இளையராஜா பிறந்த நாளை முன்னிட்டு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் பெயர்களை பயன்படுத்தி அசத்திய ஓவியர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியை சேர்ந்த ஓவியர் அன்பு செல்வன் அரசு பள்ளியில் பகுதி நேர ஓவிய ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இளையராஜாவின் எண்பத்தி இரண்டாவது பிறந்த நாள் ஜூன் மூன்றாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இளையராஜாவிற்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் இளையராஜா இசையமைத்த திரைப்படங்கள் பெயர்களை பயன்படுத்தி இளையராஜாவின் உருவப்படத்தை ஓவியமாக வரைந்துள்ளார். இளையராஜா இசையமைத்த முதல் படமான அன்னக்கிளி முதல் தற்போது இசையமைத்துள்ள விடுதலை இரண்டு வரையில் திரைப்படங்களின் பெயர்களை ஓவியத்தில் பயன்படுத்தியுள்ளார். இசைஞானி இளைய இளையராஜாவிற்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் இந்த ஓவியம் வரையப்பட்டுள்ளதாக ஓவியர் அன்பு செல்வம் தெரிவித்துள்ளார்.
சினிமா படத்தோட பேர் நீ என்னோட பேர்.
ஆ.
சார் சார் எங்க?
ம். ஆ சொல்லு. ம். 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 வந்துடு வந்துடு.
வருகின்ற திங்கள் ஜூன் மூணாம் தேதி இசைஞானி இளையராஜா அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு அவர் வந்து எண்பத்தி ஓரு வயதாகுது. அப்போ ஜூன் மூணு வந்தால் எண்பத்தி ஓரு வயது கடக்கிறாரு. அவருக்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் அவர் இதுவரையிலும் இசையமைத்த திரைப்படங்களின் தலைப்பை கொண்டு இந்த ஓவியம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அவர் முதன் முதலாக இசையமைத்த அன்னக்கிளி முதல் இப்பொழுது தற்போது விடுதலை வரை, விடுதலை பாகம் ஒன்று முதல் அதுவரையில் அவருடைய இசையமைத்த இசை தலைப்புகளை வச்சு இந்த ஓவியம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. சுமார் ஆயிரம் திரைப்படங்களுக்கு மேலே அவர் மொத்தமாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு திரைப்படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. ப்ளஸ் அவர் சிம்பனி இசையமைச்சது, தனியாக ஆல்பங்கள் பண்ணினது, இது எல்லாம் கலந்து அவர் அந்த தலைப்புகளை மட்டும் வச்சு ஓவியம் வரையப்பட்டிருக்கிறது. இது இசைஞானி அவர்களுக்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் நிறைய சிறப்பு பெற்றிருந்தாலும் எங்களால் நம்ம தமிழர்களாகிய தமிழர்கள் வாழ்வில் ஒரு நாற்பத்தைந்து ஆண்டு காலம் வந்து அவர் நம்ம நம்ம இசையோடு கலந்து இருந்த அவருக்கு ஒரு சின்ன நன்றி கடனாக இந்த ஓவியம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது.